ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? உள்ளார உக்காந்துருக்க முடியல, என்னன்னு வெளியே வந்து பார்த்தா இவங்க சத்தம் போட்டுட்டு இருக்காங்க. ஏன்டா இவங்க கத்திகிட்டே இருக்காங்கன்னு நான் வந்து கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணி பார்த்துக்கிட்டே இருக்கேன் வீடியோ எடுத்துக்கிட்டு. அப்போ தான் இவங்க என்ன பண்ணுறாங்கன்னு பார்க்கலான்னு இவங்க எல்லா ஃப்ரெண்ட்ஸையும் கூப்பிட்டுட்டு இருக்காங்க. எல்லா பக்கமும் திரும்பி திரும்பி அவங்க ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் கூப்பிட்டுட்டு இருக்காங்க. இவங்களோட பாசம் நம்மளையே மிஞ்சிடுச்சுப்பா. ஆனால் இவங்க எல்லோரும் எப்பவுமே ஒன்றா தான் சாப்பிடுவாங்க போல். அப்புறமா கடைசியாக எதுக்குடா அவங்க ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் கூப்பிட்ருக்காங்கன்னு பார்த்தா நம்ம மீன்கார அண்ணன் வந்திருக்காங்க, அதனால தான் அவங்க ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் கூப்பிட்ருக்காங்க போல். ஒரு வழியாக நம்மளும் மீன் வாங்கியாச்சு. அவங்களுக்கு மீன் கிடச்சிருக்குமா கிடச்சிருக்காதான்னு நீங்கள் கமெண்ட்டில் கமெண்ட் பண்ணுங்கள். இன்றைக்கி நாங்கள் சங்கரா மீன் வாங்கியிருக்கோம். நீங்கள் என்ன மீன் வாங்குனீங்க? பாருங்கள் அவர் எப்படி பார்த்துட்டு இருக்காங்கன்னு. இவங்க இங்கே உட்காந்துருக்காங்க. மீன்காரன்னா கீழே மீன் க்ளீன் பண்ணிகிட்டு இருக்காங்க. நம்ம காக நண்பனுக்கு மீன் கிடச்சிருக்குன்னு நம்புறவங்கெல்லாம் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். பாய், அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.